Hello friends, back to Bhavani life. என் பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்கள். இந்த ஆலமரத்தை அடியில் எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு சின்ன ஒரு சந்தேகம். அதுக்கு நீங்கள் இன்றைக்கி எனக்கு எல்லாருமே ஃபைனலாக அதுக்கு பதில் சொல்லுங்கள். மொதல் ஆலமரத்தை பார்த்துக்கங்க, இந்த காட்டை பார்த்துக்கங்க. இந்த காட்டெல்லாம் அழிச்சிட்டு இந்த ஆலமரத்தெல்லாம் வெட்டிட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயத்துக்குலாம் என்ன ஆக போகுது தெரியலப்பா. அது விவசாயம் விவசாய மேட்ரு இல்லை. நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம் சாமி கும்பிட்றதுக்கு, சரிங்களா? சாமிக்கு போகும்போது பிரசாதமாக நம்ம வந்து பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். அங்கே போன உடனே எல்லாம் கொடுக்குறோம். கண்ணை தீபாரணை காட்டும் போத நம்ம சாமியை பார்க்க யாரும் பார்க்கல, கண்ணை மூடி எனக்கு வீடு வேணும், பங்களா வேணும், சொத்து வேணும், நிலம் வேணும், துறவு வேணும், தோட்டம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிடுறோம். சாமி நீ நல்லா இருக்கன்னு யாரும் கேட்கறது இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு சேவை பண்ணுறியே, இவங்களுக்கு உயிர் பிச்சை தந்திருக்கியே, நல்லா ஆரோக்கியம் தந்திருக்கியே, நல்லா கை கால் தந்திருக்கேன்னு கேட்கறது இல்லை. அதெல்லாம் செஞ்சு முடிச்சு வந்த பிறகு நம்மளை படைச்சவரும் நம்ம சாமி தான். நமக்கு இந்த பணம் காசு பொருள் தோட்டு துறவம் உயிர் பிச்சை கொடுத்து எல்லாம் சாமி தான். திருப்பி வரும்போது அவர் உண்டியில் நம்ம காணிக்க பணம் போட்டு வரோம். ஏன் அதை இப்படி செய்கிறோம் நம்ம? எனக்கு தெரியல. நானும் இப்படி போடுறேன், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நம்ம போடுறதில்ல. இதே நம்மளை சார்ந்து யாராவது கையேந்தி ஒரு ஒரு ரூபா கேட்கும் போது நம்ம ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு ஏன் நீ வேலைக்கு போனால் என்ன, உனக்கு கை கால் இருக்குது, பிச்சை எடுக்கிற வெக்கம் இல்லையான்னு கேட்குறோம். நம்ம சாமிக்கு எதுக்கு நம்ம பணம் போடுறோம்? அதை கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. சாமி நமக்கு பணம் கேட்டால் இல்லை, நம்ம போய் கையேந்தி எப்பா எனக்கு ஒரு வீடு தான் இருக்குது சாமி, இன்னொரு வீடு தாப்பா சாமின்னு நம்ம சாமிகிட்ட பிச்சை எடுக்கிறோம். சாமிக்கு எதுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம்? சாமி பணம் கேட்டால் இல்லை, கேட்கல. இல்லை அந்த பணத்தை வச்சு வரவங்க போகிறவங்க பிரசாதம் கொடுக்க, கோயிலோட சேவை பண்ண, கலர் அடிக்க, வெள்ளை அடிக்க, சுண்ணாம்பு அடிக்க, அது வைப்பாங்களா இருக்கும். சாமிகிட்டே போகிறது இல்லை. சாமிக்கு எதுக்கு நம்ம பணம் போடுறோம்? அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு அப்பப்போ மைண்டில் இந்த மாதிரி சின்ன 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 கேள்விலாம் வரும். அது நான் மனுஷங்களை கேட்டால், அக்கம் பக்கத்தில் கேட்டால் பதில் சொல்கிறது, உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. அன்னைக்கு கூட ஒரு மரத்துக்கீழே உட்காந்து ஒரு வீடியோ போட்டால் இது எந்த மரம்னு கேட்டதுக்கு அழகாக எனக்கு வந்து இது ஆலமரம்னு ரெண்டு மூணு கமெண்ட்லாம் வந்தது. Thank you very so மச்ப்பா. தீபாரணை காட்டும் போது கண்டிப்பாக நம்ம சாமியை பார்க்கணும். சா அந்த அந்த வெளிச்சத்தில் தான் சாமியோட முகம், வாய், கண், மூக்கு, அவர் எல்லாம் தெளிவாக தெரியும். நம்ம கண்ணை மூடி எனக்கு பிச்சை தாங்கப்பா பிச்சை தாங்கன்னு கேட்டுட்டு நம்ம திருப்பி வரும்போது வெளியே இருக்கவங்க தர்மம் கேட்குறவங்களுக்கு ஒரு ரூபா போட மாட்டோம். நேற்று ஒன்று கொடுத்தானே இன்றைக்கி ஏன் கேட்குற? நமக்கு அங்கே வா வாழைப்பழம் கொடுத்துருப்பாங்க, நம்ம தின்ன முடியாமல் அவங்களுக்கு கொடுத்துருவோம். பணம் எதுக்கு போடுறோம்? தயவு செஞ்சு எனக்கு இந்த கமெண்ட்டுக்கு நீங்கள் ரிப்ளை தாங்க. இது ரொம்ப நாளாகவே ம மண்டைக்குள்ள குடஞ்சிக்கிட்டு இருக்குது. சாமி உண்டியில் எதுக்கு பணம் போடுறோம்? இதை நம்ம நன்கொடையாக பணம் எழுதலாம், சரிங்களா? நம்மளே ஒரு பிச்சைக்காரங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா உண்டியில் போட்டுறோம். இது நன்கொடை எழுதுனா நம்ம பேர் கெட்டு போயிரும்னு நினைக்கிறோமா என்னன்னு சொல்லுங்கள். நான் இப்போ கொஞ்சம் காலமாக கோயிலுக்கு போகும்போது காணிக்கையெல்லாம் போடுறது இல்லை. நானே சாமிகிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட அவருக்கு என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட? நான் இந்த வீடியோவில் ஏதாவது நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா, நான் தப்பாக பேசுகிறேன் ரைட்டாக பேசுகிறேன் உங்களுக்கு தெரியல, இது கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்.